வணக்கம். தகுதிக்கு குறைவான வரனை யார் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு ஜாதகத்தில் பார்க்க முடியுமானா எளிமையாக பார்க்கலாம். இப்போ இவருடைய லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் இல்லை ஏழாம் இடம் வந்து சனி பகவானே வந்து அந்த சனி ராகு கேதுக்களோடு சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் அவர்களுடைய திசை நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து தகுதிக்கு குறைவான வரன் தான் வரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அது என்னங்க தகுதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, நான் சொல்கிறது பணம் பொருள் இல்லை எதுலையுமே இல்லை. இவருடைய குணாதிசயங்கள் எப்படிலாம் இருக்கோ அதற்கு மாறுபட்ட சிந்தனை உடைய ஜாதகியோ ஜாதகனோ அந்த ஜ ஜாதகருக்கு கிடைப்பாங்க. அப்போ ஏழாம் அதிபதி சனியாக வந்து சனி ராகு கேதுக்களோடு சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்து அவருடைய திசை வரும்போது தகுதிக்கு குறைவான வரன் வது அமையும்ன்றது வந்து பிரபஞ்சத்தினுடைய டிசைன்.